பரசுராமர் ஜமதக்னி மற்றும் ரேணுகா மகரிஷியின் குடும்பத்தில் பிறந்தார். அவர் ஒரு கடுமையான போர்வீரர், தெய்வீக சக்தியைத் தாங்குபவர் மற்றும் விஷ்ணுவின் அவதாரம். சத்திரிய குலத்தை அழித்து உலகில் சமநிலையை மீட்டெடுப்பதே பரசுராமனின் நோக்கமாக இருந்தது. மேலும் அவர்களின் எதேச்சதிகார ஆட்சி பலருக்கு துன்பத்தை ஏற்படுத்தியது. அவர் தனது இலக்கை அடைய அதிக வலிமையை பெற வேண்டியிருந்தது. பரசுராமர் தளராத சிவபக்தியுடன் தியானம் செய்தார். அவன் மனம் இலக்கிலேயே நிலைத்திருந்தது. பரசுராமரின் பக்தியால் ஈர்க்கப்பட்ட சிவபெருமான் அவருக்கு பரசு என்ற தெய்வீக ஆயுதத்தை வழங்கினார். பரசு அனைத்து தடைகளையும் நீக்கும் திறன் கொண்ட ஒரு சக்தி வாய்ந்த கோடரி. பரசுராமர் தனது பணியைத் தொடரும் முன் சிவபெருமானின் ஆசீர்வாதத்தை நாடினார். இறைவனின் இருப்பிடமான கைலாயத்திற்கு யாத்திரை மேற்கொண்டார். அவர் கைலாயத்தை அடைந்தபோது பரசுராமர் அதன் தெய்வீக அழகு மற்றும் அமைதியால் ஈர்க்கப்பட்டார். அவர் பிரார்த்தனைக்காக சிவபெருமானை அணுகியபோது தனது தந்தையின் தியானத்தை எந்த வகையிலும் தொந்தரவு செய்யக்கூடாது என்பதற்காக வாசலில் நின்று கொண்டிருந்த கணபதி அவரை வாசலிலேயே தடுத்தார். ஆரம்பத்தில் அவர்கள் கண்ணியமாகவும் மரியாதையாகவும் நடந்து கொண்டனர். ஆனால் காலப்போக்கில் பரசுராமன் அதிருப்தி அடைந்தான். ஏமாற்றம் அடைந்த அவர் தனது பணி மிகவும் முக்கியமானது என்றும் சிவபெருமான் கொடுத்த தெய்வீக கோடரி தன்னிடம் இருப்பதாகவும் கூறி தனது முடிவை மறைத்தார். இருப்பினும் அவரது தந்தையின் தவம் விநாயகருக்கு புனிதமானதாகக் கருதப்பட்டதால் யாரும் அதை குறுக்கிட விரும்பவில்லை. இது இறுதியில் அவர்களுக்கு இடையே கடுமையான சண்டைக்கு வழிவகுத்தது. அது தன் தந்தையின் கோடரி என்று கணபதிக்கு தெரியும். எனவே அவர் பரசுவை தடுக்கவில்லை. எதிர்பாராத சம்பவம் நடந்தது. இறைவன் நாடியபடி பரசுராமர் தவறுதலாக கணபதியின் கொம்புகளில் ஒன்றை வெட்டினார். இதனால் கணபதிக்கு ஒற்றைக் கொம்பு என்று பொருள்படும் ஏகதந்தா என்று அழைக்கப்பட்டது. குழப்பம் சிவனின் காதுகளை எட்டியது. அவர் உடனடியாக அந்த இடத்தை அடைந்தார். சிவபெருமானும் பார்வதி தேவியும் அங்கு சென்றபோது அவர்கள் குழப்பம் மற்றும் போராட்டத்தின் காட்சியைக் கண்டனர். விநாயகர் ரத்தம் சொட்டச் சொட்ட நின்றபோது பரசுராமர்தான் செய்த செயலின் தீவிரத்தை புரிந்து கொண்டார். திடீரென ஏற்பட்ட கோபத்தின் விளைவுகளை அனுபவித்த பரசுராமர் துக்கத்தாலும் துயரத்தாலும் ஆட்கொள்ளப்பட்டார். அவர் மன்னிப்பு கேட்டார். வலி இருந்தாலும் தனது தந்தை கொடுத்த தெய்வீக கோடரியால் ஏற்பட்ட காயத்தை சுமப்பதை விநாயகர் ஒரு கௌரவமாக கருதினார். இறையருளால் சக்தி பெற்ற பரசுராமர் க்ஷத்திரிய குலத்தை அழிக்கத் தொடங்கினார். அவரது பயணம் கடினமானது மற்றும் போர்கள் நிறைந்தது. ஆனால் அவரது உறுதி ஒருபோதும் அசைக்கப்படவில்லை. வேலையை முடித்த பிறகு பரசுராமர் தனது கோடரியை கடலில் எறிந்தார். கோடரி விழுந்த இடத்தில் கடல் பின்வாங்கியது, பூமி வெளிப்பட்டது. இது அதன் இயற்கை அழகு மற்றும் கலாச்சாரத்துடன் கேரளாவின் நிலமாக கருதப்படுகிறது.